வாஞ்சிநாதனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி பயிற்சி கொடுத்தவர் இந்த வாவேசு ஐயர் தான். எப்படி மதன்லால் திங்கராக்கு லண்டன்ல பயிற்சி கொடுத்தாரோ அதே மாதிரி வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி பயிற்சி கொடுத்த வீரர் இவர் தான். இவர் தான் அந்த இதெல்லாம் செய்தார். பாண்டிச்சேரியில தங்கி இருக்கும் பொழுது Vanchinathan வந்து ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சர் ஆபீஸில் குமாஸ்தாவா வேலை செஞ்சுட்டு இருந்தவர். நீலகண்ட பிரம்மச்சாரி தான் அந்த வாஞ்சிநாதனை கண்டுபிடிக்கிறார். அவங்க அந்த பாரத மாதா இயக்கம்னு இருக்கும்போது வீரன் மாடசாமி, நீலகண்ட பிரம்மச்சாரி, Vanchinathan இன்னும் சிலர்லாம் அங்க அவங்க தான் அந்த ரகசிய கூட்டத்துல பாரத மாதா பூஜை பண்ணுவாங்க. காளி தேவி முன்னாடி சபதம்லாம் எடுத்திருக்காங்க அவங்க எல்லாரும். அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த வஉசி சுப்பிரமணிய சிவாவை கைது பண்ணதுக்கு ஆஹ் பழி வாங்கணுங்கிற நடவடிக்கையில கலெக்டர் ஆஷுக்கு ஏதாவது நம்ம செய்யணும். ஏன்னா அதற்கு பிறகு நடந்த கலவரத்துல ஆஹ் நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போறாங்க. ஒரு அஞ்சாறு நாள் ஊரடங்கு உத்தரவுலாம் இருந்தது. வஉசியை கைது பண்ண உடனே நடந்த கலவரங்கள், அதுல பல பேர் கொல்லப்படுறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு இந்த ஆஷ் தான் காரணம். அந்த ஆஷை நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு இந்த இவங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்றாங்க. இவங்க எல்லாருமா சேர்ந்து அதற்கான திட்டம் தீட்டுறாங்க. அப்பதான் வாவேசு ஐயரை பத்தி ஆஹ் நீலகண்ட பிரம்மச்சாரி சொல்றார், ஆயுதங்கள் இதெல்லாம் அவர் த தரவழிச்சு தரேங்கிறாரு, அதனால நம்ம அவர்கிட்ட போய் நம்ம இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு இதுல இது பண்றாங்க. அப்ப அந்த ஆறு பேருமே நானு நானுன்னு வராங்க. ஆஷ் துரையை பழி தீர்க்கிறதுக்கு நான் வரேங்கிறாங்க. அப்ப வந்து நீலகண்ட பிரம்மச்சாரி என்ன சொல்றாரு, கையெழுத்து அழகா இருக்கக்கூடிய வாஞ்சிநாதனை விட்டு இந்த ஆறு பேருடைய பேரையும் எழுத சொல்றாரு. ஒரு சீட்ல மடிச்சு அதை போடுறாங்க. இளையவனான Vanchinathan தான் அந்த சீட்டை எடுக்கணுங்கிறாங்க. Vanchinathan அந்த சீட்டை எடுத்து பிரிச்சு பாக்குறாரு. இது நீலகண்ட பிரம்மச்சாரி, அது வந்து Vanchinathan இருக்கு. ஆஹா, Vanchinathan தான் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. எல்லாரும் அதை ஏத்துக்கிறாங்க. அந்த சீட்டெல்லாம் போலீஸ் விசில் சத்தம் கேட்குது. எல்லாம் அந்த சீட்டு கிட்டெல்லாம் எடுத்து நீலகண்ட பிரம்மச்சாரி பைக்குள்ள வச்சுக்கிட்டு மற்ற தஸ்தாவேஜெல்லாம் எடுத்துக்கிட்டு இவங்க அங்கேருந்து எல்லாரும் கலைஞ்சு போயிடுறாங்க. வாஞ்சிநாதனை கூட்டிட்டு போய் வா வாவேசுயர்கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சு இவன் தான் இதுக்கான பலிதானி, இந்த வீரன் அப்படின்னு அறிமுகப்படுத்துறாங்க. வாவேசையர் தான் அவனுக்கு மனப்பயிற்சி, அவனுக்கு வந்து துப்பாக்கி சுடுற பயிற்சி இதெல்லாம் கொடுக்குறார். தைரியத்தை எல்லாத்தையும் கொடுத்து பாரதி பக்கத்துலதான் இருக்காரு. பாரதி கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல வேணாம், ஏன்னா அவர் இதுக்கு ஒப்பாதவர், இது ஒத்துக்க மாட்டாரு, அவர் ஏதாவது சொல்லிடுவாருங்கிறதுனால அவர்கிட்ட எதுவும் சொல்ல வேணாங்கிறாங்க. வாஞ்சிநாதனுக்கு என்ன ஆசைன்னா பாரதி கிட்ட பாட்டெல்லாம் டெய்லி கேட்கிறார், காத்தால சாயந்தரம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. நீலகண்ட பிரம்மச்சாரி இந்த வாஞ்சிநாதனுக்கு உண்டான ட்ரைனிங் இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல நடக்குது. அதற்குண்டான ஆயுதங்கள் எல்லாம் தெரிவிச்சு வச்சிருக்காரு வாவேஸ்வரர். கரடி பள்ளத்துல போய் தினசரி அவனுக்கு துப்பாக்கி சுடுற பயிற்சி கொடுக்குறாரு, காலையிலையும் சாயந்தரமும் அதெல்லாம் பயிற்சி எடுத்துக்கிறான் vanchinathan. அதெல்லாம் முடிச்சிட்டு தான் அப்படியே வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ஏத்தி விடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு நடந்த சம்பவம் தெரியும். மணியாச்சி ஸ்டேஷனுக்கு போறான். மணியாச்சி ஸ்டேஷன்ல வந்து கலெக்டர் ஆஷ் கொடைக்கானலுக்கு போறதுக்காக இருக்காரு. அவரை போய் அவர் மனைவியும் பக்கத்துல இருக்காங்க. ரெண்டு பேரும் கொடைக்கானல் போறதுக்குள்ள இவன் வந்து சுடுறான் vanchinathan. அந்த சுட்ட உடனேயே அவன் என்ன பண்றான்னா ஓடுறான். இந்த துப்பாக்கி சத்தம் கேட்டு எல்லாரும் வர்றாங்க, காவலர்கள்லாம் துரத்துறாங்க, ரயில்வே ஸ்டேஷன் எல்லாரும் வராங்க. அதுக்குள்ள இந்த பிரசுரங்கள் எல்லாம் தூக்கி வெளியில போட்டு எதுக்காக சுட்டேங்கிற பிரசுரங்களை தூக்கி போட்டு போறான். போகும்போது vanchinathan அந்த தன்னைத்தானே மாய்த்து கொள்ளணும்னு நினைக்கிறான். ஒரு கக்கூசுக்குள்ள போகும்போது பார்த்தா அது பெண்களுடைய இது, அதனால அங்க போகாம அடுத்து இருக்கக்கூடிய ஆண்களுடைய கக்கூசுக்கு போறான். அது பெண்கள் இதுக்குள்ள போவேணாங்கிறதுக்கு போய் ஆண்கள் கக்கூசுல போய் தன்னைத்தானே மாய்த்து கொள்கிறான். இது நடந்து முடிஞ்சிருது. இதுக்காக போலீஸ் பல பேரை தேடுறாங்க. இது யார் பயிற்சி கொடுத்தாங்கன்னு போலீஸ்காரங்களுக்கு தெரியல. அதெல்லாம் பின்னால் பிற்காலத்துல தெரிய வருது. நீலகண்ட பிரம்மச்சாரி, இந்த வீரன் மாடசாமி இவங்களெல்லாம் தேடுது போலீஸ். இதுக்கு நடுவுல என்ன நடக்குதுன்னா, நீலகண்ட பிரம்மச்சாரி ஒரு இடத்துக்கு போறார். இந்த சம்பவம் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு இடத்துல குளிச்சுட்டு நம்ம வந்து இதெல்லாம் பண்ணலாம், தஸ்தாவேஜெல்லாம் அழிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு இந்த சீட்டெல்லாம் எடுத்து பாக்குறாரு. பார்க்கும்போதுதான் அவருக்கு தெரியுது, vanchinathan என்ன பண்ணியிருக்கான்னா ஆறு சீட்டுலுமே vanchinathan எழுதியிருக்கான். அவனை எழுத சொன்னதுக்காக வீரன் மாடசாமி, நீலகண்ட பிரம்மச்சாரி, இது மாதிரி யார் யாரோ ஒரு ஆறு பேர் பேர் எழுத வேண்டிய vanchinathan தான் தான் செலக்ட் ஆகணுங்கிறதுக்காக தன்னுடைய பேரையே ஆறு சீட்லையும் எழுதியிருக்கான். அதை பார்த்தோன்னே நீலகண்ட பிரம்மச்சாரிக்கு கண்ணில் தண்ணி வருது. ஏன்னா அவன் அந்த காரியத்தையும் முடிச்சு தன்னை தானே மாய்த்து கொண்டு விட்டான். திருமணமாகி கொஞ்ச நாள்லயே இந்த மாதிரி vanchinathan பண்ணிட்டான்.
பொன்னம்மாள்ங்கிற அவனுக்கு ஒரு மனைவி இருந்தாங்க. வாஞ்சிநாதனுடைய வீரம் தெரிந்த வரலாறு நம்ம எல்லாருக்குமே ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய, நாட்டுக்காக தன்னைத்தானே ஒரு ஆஷையும் கொன்னா தன்னைத்தானே மாய்த்து கொண்டான். அதுக்கப்புறம் தான் வெள்ளைக்காரங்க எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துருச்சு, நம்ம இனிமே நிரந்தரமா இங்க இருக்க முடியாது. ஏன்னா அவன் வந்து வெள்ளைக்காரனை சூடு எப்போ ஒரு கலெக்டரையே சொல்றாங்களோ மற்றவங்களுடைய நிலைமையெல்லாம் ரொம்ப மோசமாயிடும்னு நினைக்கிறாங்க. வீர சாவர்கரும் ஜெயிலுக்கு போகும்போது இந்த செய்தியை படிச்சு இந்தியா விழிப்பு உணர்வு அடைஞ்சிருச்சு வாஞ்சிநாதனுடைய செயல். ஏன்னா அந்தமான் சிறைக்கு போகும்போது அவருக்கும் அந்த செய்தி கிடைக்குது. ஆஹ் ஆஹா, இந்தியா இனிமேல் விழித்து கொள்ளணும்னு அவரும் நம்பிக்கையோட சிறைக்கு போறாரு. வீர வாஞ்சிநாதனுடைய மனைவி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுல இன்னொரு சுவையான நிகழ்ச்சி ஒண்ணு இருக்கு, சம்பவம். ஒரு முறை வந்து தேவரையா வந்து சில புடவையும் பட்சணங்களும் வாங்கிட்டு வான்னு சொல்லி அவனுடைய அசிஸ்டண்ட்டை சொல்றாங்க. ஐயா புடவை எதுக்கு வாங்கிட்டு வர சொல்றாரு அப்படிங்கிற சந்தேக கண்ணத்தோட அவனும் வாங்கிட்டு வரான். சென்னைக்கு போறாங்க. புடவை, பலகாரம், பணம் இதெல்லாம் வச்சு ஒரு அம்மா கையில கொடுத்து இவர் காலில் விழுறார். அதை பார்த்த உடனே முத்து ஆஹ் அவருக்கே ஆச்சரியமா இருந்தது. யாரு என்னன்னு கேட்ட உடனே சொல்றாரு, இவர் தான் வீரவாஞ்சியோட மனைவி, இந்த வீர தா தாய் இவங்களெல்லாம் தான் நம்ம ஆ ஆதரிக்கணும், அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பல தியாகங்கள் பண்ணக்கூடிய ஃபேமிலினாலதான் நம்ம இன்னைக்கு நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கடைசி வரலும் அந்த அம்மாவுக்கு பென்ஷன் தொகை வராமே அந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. இந்த நூற்றாண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவருடைய பேரன், அதாவது வாஞ்சியினுடைய அண்ணாவோ தம்பியினுடைய பேரனோ ஒருத்தர் ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர், அவர் வந்து சொல்றார் பல விஷயங்கள். அந்த காலகட்டத்துல கொலை செய்தார் வாஞ்சிநாதன்கிறதுனால அவங்க குடும்பம் ரொம்ப நிராகரிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுது. இந்த அம்மாவுக்கு வேலை கிடைக்கல, இந்த பொன்னம்மாள்லாம் வீட்டு பாத்திரம் தேய்ச்சி பல்வேறு கஷ்டப்பட்டு தான் அவங்க தன்னுடைய ஜீவனத்தை ஓட்டியிருக்காங்க. ஏன்னா அந்த காலத்துல கொலைங்கிறது அவ்வளவு சீக்கிரமா யாரும் ஏற்றுக்க கூட இல்லை. அந்த அளவு ஒரு ஐயர் குடும்பத்துல பிறந்து அவர் ஒரு கொலை பண்ணிட்டாருன்னு தான் அவங்க நினைச்சாங்களே தவிர நாட்டுக்காக பண்ணாங்கன்னு கூட யாரும் நினைக்கல அவங்க எல்லாரையும். எங்க குடும்பம் ரொம்பவே கஷ்டப்பட்டோம் நாங்கள் ஆரம்ப காலகட்டத்தில். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகுதான் எங்களுக்கு கொஞ்சம் எங்களெல்லாம் கொஞ்சம் தேட ஆரம்பிச்சு மதிக்க ஆரம்பிச்சாங்களே தவிர அந்த நாற்பத்தி ஏழு நாங்கள் பதினொன்னுல ஒரு கொலை பண்ணார், நாற்பத்தி ஏழு வரலும் அவங்க குடும்பம் வந்து ரொம்ப தத்தளிச்சிருக்கு. ஏன்னா அந்த ஒரு பேரு கொலகாரன் குடும்பம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு அவங்க குடும்பம்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. வாஞ்சிநாதனுடைய ஃபேமிலி எல்லாம் அந்த அம்மாவெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கணும்.
இந்த ஒரு தருணத்துல இவ்வளவு பேருடைய தியாகத்தினால தான் நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு, ஆகஸ்ட் பதினஞ்சு. இதெல்லாம் நம்ம நினைவில் வைத்துக் கொள்ளணும். இவங்களெல்லாம் நம்ம வந்து முன்னாடி சொல்லணும். ஒரு வ உ சி, ஒரு சுப்பிரமணிய சிவாவுக்காக ஒரு கலெக்டர் ஆஷை Vanchinathan கொலை பண்ணியிருக்காரு. அந்த ஒரு பழி தீர்க்கிறதுக்கான ஒரு நிகழ்ச்சியில தன்னை தானே அவர் வந்து மாய்த்து கொண்டிருக்காரு. இதை நாம மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இதுல என்ன நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம்னா, திருச்சியை சேர்ந்த வரகநேரி வெங்கட சுப்பிரமணியர் ஆயுத பயிற்சியும் ஆயுதமும் வாஞ்சிநாதனுக்கு கொடுத்து அவனை வந்து தயார் பண்ணியிருக்காருங்கும் போது நமக்கெல்லாம் பெருமையா இருக்கு. நம்ம ஊருக்காரர் அவர் செஞ்சிருக்காரு. அவர் வந்து இலக்கியத்துக்கு மட்டும் தொண்டாற்றல, வீரமாகவும் இருந்திருக்காரு அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிய வருது. இது இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. நம்ம ஊருக்காரரு இந்த விஷயத்தை செஞ்சிருக்காருங்கிற செய்தியாவது நம்ம மக்களுக்கு தெரியணும். ஜெய் ஹிந்த்.